இப்போ ஒரு மனிதன் வேதனைப்படுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அந்த வேதனையான உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் நம் உயிரான விஷ்ணு வரம் கொடுத்து விடுகின்றான் உள்புக. ஆனால் உள்ளே சென்ற பின் இது அது வேதனைப்படுத்தும் அணுவாக உருவாக்கி விடுகின்றது. அந்த வேதனை பெறும் உணர்வின் உணர்ச்சியை உடல் முழுவதும் பரவ போகும்போது மனிதனை உருவாக்கிய அணுக்களுக்கு பேர் தேவாதி தேவர்கள் என்று பெயர் வைக்கின்றார்கள். ஆக இந்த மனித உடலை உருவாக்கிய இந்த தேவர்கள் இந்த வேதனை என்ற உணர்வை கண்ட பின் தன் செயலை செயல்படுத்த முடியவில்லையே என்று அந்த வேதனையுடன் சிவனிடம் வருகின்றனர். எங்களால் இந்த உலகத்திற்குள் இரணியன் புகுந்து எங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கிறான் என்று எங்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அந்த உணர்வுகளை ஒலிகளை எழுப்புகின்றனர். நாம் வேதனையான உணர்வுகள் நுகர்ந்தால் நமக்குள் அந்த வேதனை உணர்வு உடலில் தான் தெரிகின்றது. ஆகவேதான் இந்த மனித உடலை உருவாக்கிய அனைத்து நல்ல குணங்களும் தேவாதி தேவர்கள் என்று பெயரை காரணத்தை வைத்து அறியும்படி செய்கின்றன. ஆக சிவனிடம் எல்லோரும் முறையிடும் போது நான் என்ன செய்வேன், என் செயல்படி வருவரை வரவேற்பதுதான் எனது செயல், இவை அனைத்தும் விஷ்ணு வரம் கொடுத்து வைத்தான், நாம் விஷ்ணுவிடம் கேட்போம் என்று அனைத்தும் உணர்வுகளும் இவையெல்லாம் சேர்த்து உயிரான ஈசனிடம் உயிரான விஷ்ணுவிடம் வேண்டும்படி வருகின்றனர். விஷ்ணுவிடம் கேட்டாலோ நான் வரம் கொடுக்கிறானே தெரியும் என்ற உணர்வை கேட்டு பிரம்மன் அல்லவா உருவாக்குகிறான், அவனிடம் சென்று கேட்போம் என்று அனைவரும் வருகின்றனர். என் தந்தை சொல்படி நான் இதை உருவாக்கிதான் ஆக வேண்டும், இப்படி உருவாக்கவில்லை என்றால் உலகம் எவ்வாறு உருவாகும் என்றும் நாமெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு காரணத்தை வைத்து இவ்வாறு செயல்படுத்துகின்றனர். ஆனால் இருப்பினும் இது யாரிடம் கேட்பது என்று இந்த விஷ்ணுவும் பிரம்மனும் சிவனும் மூன்று பேரும் சேர்த்து இந்த உடலுக்குள் இருக்கும் தேவாதி தேவர்கள் மனித உடலை உருவாக்கிய அனைத்து உணர்வும் சேர்த்து யாரிடம் கேட்பது என்ற நிலைகளை எண்ணி ஏங்கி கொண்டிருக்கின்றனர். கண்கள் தோன்றிய பின்தான் கண்களால் பார்த்து பல தீமைகளை அகற்றி உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக என்றும் துருவ நட்சத்திரமாக வீற்றிருக்கும் அதைதான் மகரிஷி என்று காரணத்தை பெற்று ரிஷியின் மகன் நாரதன். ஆகவே தீமைகளெல்லாம் அகற்றி அதனின்று வெளிப்படும் உணர்வினை சூரியனின் காந்த புலனறியை கலந்து கொண்டார் ரிஷியின் மகன் நாரதன், நாராயணனின் அபிமான புத்திரன் நாரதன். இப்ப நாம் வேதனையான உணர்வுகளை நாம் நுகர்கின்றோம், நமக்கு வேதனை என்ற உணர்வு வந்து விடுகின்றது. ஆனால் இதை நீக்குவதற்கு எந்த வழி? ஆக இதை நீக்கியவன் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் அந்த உணர்வினை நாம் நுகர்ந்தால் இந்த விஷயத்தின் தன்மை நீக்கும் என்பதனை உணர்த்துவதற்குத்தான் கண்ணின் நினைவை கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்தால், நம் உடலுக்குள் சென்றால் இந்த வேதனை என்ற உணர்வுகளை நமக்குள் வராது தடுக்கும் ஆகவே அப்போ சிந்திக்க செய்யும். இந்த உடலுக்குள் வரும் வேதனை அடக்கி நாம் எந்த வேதனையான உணர்வை கொண்டு வர பார்த்தோமோ அவர்களுக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெற வேண்டும் என்றும் அவர்கள் உடல் நலம் பெற வேண்டும் என்று எண்ணினால் இந்த உணர்வு நமக்குள் அந்த வேதனைப்படும் அணுக்களை மாற்றிவிட்டு வேதனை அடைக்கும் அருஞானி உணர்வை நமக்குள் நாம் நுகர்ந்தால் விஷ்ணு வரம் கொடுத்து விடுகின்றான். நம் உடலுக்குள் சேர்ந்து தீமை வென்றிடும், அது பிரம்மனாகி விடுகின்றான். அதன் உணர்வின் தன்மை தீமை அகற்றும் உணர்வு அணுவாக போகும்போது சிவனுக்குள் அந்த மகிழ்ச்சி என்ற நிலையை தோற்றுவிக்கின்றது. இதனை தெளிவாக்குவதற்குத்தான் இத்தகைய கதையை காவியங்களை தெளிவாக்கி கூறினார்கள். ஆகவே குரு விஷ்ணு குரு பிரம்மா குரு சாட்சாத் மகேஸ்வரா. நம் உயிர் எல்லாவற்றிற்கும் நுகர்வதற்கு குருவாக இருப்பது விஷ்ணு. ஆக குரு பிரம்மா நாம் எதையெல்லாம் எடுக்கின்றோமோ அந்த குணத்தின் தன்மையை குருவாக இயக்கும். குரு சாட்சாத் மகேஸ்வரா. நாம் சர்வ உணர்வுகளும் நமக்குள் உண்டு, எல்லாவற்றையும் உருவாக்கும் இந்த சக்தி மனித உடலுக்குள் இருக்கும் என்ற நிலை மனிதனானவன் தன்னை தானே தான் வணங்கி உயர்ந்த உணர்வுகளை எவ்வாறு பெற வேண்டும் என்றுதான் குரு விஷ்ணு குரு குரு விஷ்ணு குரு பிரம்மா குரு சாட்சாத் மகேஸ்வரா என்று இதை தெளிவாக்கும்படி நாம் தெரிந்து கொள்ளும் சக்தியாக இன்று நாம் வெளிப்படுத்தினர். ஆகவே சுருந்த 5 நிமிடத்துக்குள் சொல்ல வேண்டாம், சிரமமாக இருக்கின்றது. ஆகையினால் இதை நீங்கள் அடுத்து தெளிவாக வரும், அதனை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களை நீங்கள் அறிந்து மகிழ்ச்சியின் அகட்டத்தில் வாழ்ந்து தீமை அகற்றி மெய்ப்பொருத்தான எனது அல்லாசையை உருவமைத்தேன். எமது குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி மனிதன் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து நமது உயிர் மனிதனாக உருவாக்கினாலும் மனிதனின் சகஜ வாழ்க்கையில் பிறர்வரும் துயரம், சங்கடம், சலிப்பு, கோபம் இவை போன்ற உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது நம் உடலுக்குள் பரவி விடுகின்றது. இதனுடன் நம்ம வீட்டில் நாம் நடமாடும் போது புவியின் ஈர்ப்புக்குள் நம் உடலில் பதிவான இந்த தீமை நிலைகள் பரவி விடுகின்றது. சில நேரங்களில் சாபமிடுவோரை அந்த உணர்வுகளும் நமக்குள் படர்ந்து விடுகின்றது. அவை புவியின் நம் வீட்டுக்குள் இருக்கும் இந்த நலங்களில் பதிவாகி விடுகின்றது. இதை போன்ற தீமைகள் நம்மை அறியாமல் நம் உடலிலும் நம் வீட்டிலும் பரவி விடுகின்றது. இதை போன்ற நிலையிலிருந்து விடுபடுவதற்காக ஞானியர்கள் பெண்களுக்கு ஈர்க்கும் சக்தியும் அதை வளர்க்கும் சக்தியும் அதிகமாக இருப்பதனால் அந்த பெண்கள் வசிஷ்டரும் மந்திரி போன்று வாழ்ந்து நளாயினி போன்று நாங்கள் ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றி நாங்கள் கணவனும் மனைவியும் இருமணமும் ஒன்றென இணைந்து பேரருள் பெற்று மகிழ்ச்சியின் அவ்வட்டத்தில் நாங்கள் வாழ வேண்டும் என்ற உணர்வினை தனக்குள் பெருக்கி இந்த உணர்வின் வலு கொண்ட பின் உதாரணமாக இன்று மாட்டு சாணமோ தான் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மாடு தன் உடலில் ஏற்றுக்கொள்ளுகின்றது.
நல்ல மனமுள்ள சாணத்தை வெளிப்படுத்துகின்றது. நாம் இத்தகைய நிலையில் தனக்குள் தியானித்து விட்டு அந்த சாணத்தை எடுத்து நாம் வீட்டுக்குள் மொழிகினால் நம்மை எரியாது பரிவான இந்த தீமையின் உணர்வுகள் அது சக்தி இழக்கின்றது. அவ்வாறு சக்தி இழந்த பின் அடுத்து நமக்குள் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் உடல் முழுதும் பறந்து என் உடல் உள்ள தீமை, என் உடல் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற வேண்டும் என்று இயங்கிவிட்டு அதன் துணை கொண்டு நாம் அமர்ந்து கோலம் எழுதல் வேண்டும். இதே நினை கொண்டு நாம் கோலமிட்டால் நம் உடலிலும் பாரத்திலும் நம் எண்ணத்தின் உணர்வு கைகளிலும் பதிந்து அந்த கோலப்பொறிக்குள் அது கலந்து அந்த பொறியில் உயர்ந்த குணங்களை உருவாக்கும் நிலை அங்கே பெறுகின்றது. இதை நாம் நமது வாழ்க்கையில் இவ்வாறு நாம் செய்தோம் என்றால் நம் உடலுக்குள் அந்த உணரும் சக்தி பரவுகின்றது. நாம் இட்ட கோலத்தின் தன்மையும் நமக்குள் பரவுகின்றது, நம் வீட்டிலும் பரவுகின்றது. அதே சமயத்தில் இந்த கோலம் இடும்போது நாம் என்ன வேண்டியது? எங்கள் குடும்பத்தில் பற்றும் பாசமும் வளர வேண்டும், அருள் மகிழ்ச்சியின் அருசக்தி படர வேண்டும், எங்கள் குடும்பத்தில் வாழ்வோர் அனைவரும் ஞானத்தின் வழியில் வழிநடத்தல் வேண்டும், பேரின்ப பெருவாழ்வு என்ற நிலையில் அந்த மகிழ்ச்சியின் அன்பட்டத்தில் வாழ வேண்டும், அனைவரும் மகிழ்ந்து வாழும் இச்சக்தி நம் குடும்பத்தில் பெற வேண்டும், சகோதர உணர்வு தென் கொண்டு குடும்பத்தில் வளர்ந்திட வேண்டும் என்று இவ்வாறு மன உறுதி கொண்டு உணர்வின் நிலை கொண்டு இந்த கோலம் இடுதல் வேண்டும். இவ்வாறு கோலமிட்டால் நாம் வெளியிலிருந்து எத்தனையோ தீமைகளை பார்த்து நம் உடலுக்குள் பரவி இருப்பினும் நாம் வீட்டுக்குள் வந்தால் இந்த கோலத்தின் வலிமை தீமைகளை நம் வீட்டில் பதிவாகாது பாதுகாக்கும். ஏனென்றால் பெண்கள் இதை நீங்கள் நம்பி பாருங்கள். இந்த உணர்வு வழிபோடு நீங்கள் செய்வீர்கள் என்றால் இதே உணர்வு உங்கள் உடலிலும் விளைகின்றது, பற்றுடன் வளரும் சக்தியும் பெறுகின்றது, ஒரு மகிழ்ச்சியின் அருள்சக்தி உங்களுக்கு பெருவும் உதவுகின்றது. ஆனால் உங்கள் எண்ணமும் தூய்மையாகின்றது, உங்கள் சொல்லை கேட்பது வாழ்வில் நிறைவு பெறுகின்றது. இதை போல நீங்கள் வழி நடத்தி பாருங்கள். நீங்கள் எண்ணும் எண்ணத்தை உங்கள் உயிர் அது அணுவாக மாற்றுகின்றது, உடலாக மாற்றுகின்றது. அதே உணவின் நிலையை உங்களை இயக்குகின்றது. ஆகவே ஒவ்வொரு நிமிடமும் மனிதனான நாம் தீமை நீக்கிடும் அருள்சக்தி பெற ஒவ்வொரு செயலையும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை உடலுக்குள் வளர்த்துக் கொண்டு நாம் இந்த கோலம் இடுவதானாலும், சமையல் செய்வதென்றாலும், ஒரு குழந்தைக்கு ஆசீர்வாதம் கொடுப்பதென்றாலும், குழந்தைக்கு பால் ஊட்டுவதென்றாலும், ஆகாரம் மற்றவர்களுக்கு அன்னம் இடுவதென்றாலும், இப்போது உணர்வை நாம் எடுத்து உணர்வினை பதிவு செய்து நாம் அன்னம் இடுவதும் பிறருக்கு உபகாரம் செய்வதும் இந்த நிலையை நாம் வளர்த்துக் கொண்டால் பெண்களுக்கு இந்த அரும்பெரும் சக்தி வளர்கின்றது. அவருடைய சொல்லிலும் அந்த சக்தி பெறுகின்றது. கேட்பு உணர்வுகளிலும் இந்த தீமைகள் அகற்றும் அரும் சக்தியாக மாறுகின்றது. ஆகவே பெண்களுக்கு உண்டான சக்தியை நீங்கள் உணர்ந்தறிந்து இதை நீங்கள் செயலாற்றுதல் வேண்டும். கோபமோ வெறுப்போ வேதனையோ நீங்கள் அதிகரித்து விட்டால் வேதனையின் உணர்வை உங்களால் வளர்த்த முடிகின்றது. அந்த வேதனை என்று சொன்னால் உங்கள் குடும்பத்தில் அனைவரும் வேதனைப்படும் சக்திகள் வந்து விடுகின்றது. வேதனையான உணர்வுகளை நீங்கள் நுகர்ந்தால் அந்த வேதனை உணர்வு உங்களுக்குள் வளர்ந்தாது. அது தடுக்க உங்கள் எண்ணம் அனைத்தையும் துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி அந்த அரும்பெரும் சக்தி உங்கள் உடலுக்குள் சேர்த்து உங்கள் வாழ்க்கை கேட்டறிந்த தீமையான உணர்வு விளையாது. அது தூய்மைப்படுத்தி இதன் வழியில் உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறவும் மகிழ்ச்சி பெறவும் பிறவியில்லா நிலையை பெறவும் உங்கள் பார்வையால் உங்கள் குடும்பத்தில் அனைவரும் நலம் பெற செய்யக்கூடிய இந்த சக்தி கிடைக்கும். எனது குரு அருளும் எனது அருளும் நீங்கள் எண்ணிய அந்த உணர்வுக்கு அந்த உயர்ந்த சக்தி பெற்று உங்கள் குடும்பம் நலம் பெற எமது அருளாட்சி. எமது குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி மனிதனின் சகஜ வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் ஒன்றென இணைந்து வாழ்ந்தாலும் அவர்கள் பண்பு பரிவுடன் பாசத்துடன் வளரும் போது பிறருடைய நோய்களை அது கேட்டறிந்து அந்த உணர்வுகளை நாம் அறிந்துணர்ந்த பின் அவர்களுக்கு உதவி செய்தாலும் அவருடைய வேதனையான உணர்வுகளை நமக்குள் அதிகமாக நுகர்ந்து விடுகின்றோம். ஆனால் அதே போல நாம் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் அதிகமாக வளர்ச்சி அடைந்து அந்த நோயாளி உடலை விட்டு திரும்பி சென்றால் அந்த ஆன்மா கேட்டறிந்த அந்த நமது உடலுக்குள் வந்து விடுகின்றது. அவ்வாறு வந்துவிட்டால் இப்போ அந்த தீமையின் உணர்வுகள் இந்த உடலுக்குள் விளைந்து ஆக மனிதன் என்ற உணர்வின் பண்பையும் அது இழக்க செய்து விடுகின்றது. பின் கணவனும் மனைவியும் இந்த வேதனையின் உணர்வை இருவருமே பகிர்ந்து கொள்கின்றனர். இந்த வேதனை உணர்வை பகிர்ந்து கொண்டாலும் எந்த வேதனை உணர்வை தனக்குள் அந்த மனைவி முதலில் கவர்ந்து கொண்டதோ அந்த உடலின் நகையை கொண்டு இந்த ஆன்மா வெளி சென்ற பின் இன்னொரு ஆன்மாக்குள் சேர்த்து விடுகின்றது. ஆக கணவனுக்கு மனைவி இல்லை. ஆகவே கணவனும் இதை போன்று பல தீமைகளின் உணர்வுகளை பரிவுடன் கேட்டறிந்தாலும் அந்த தீமையின் உணர்வு அதிகரித்து விட்டால் அதன் வழி இந்த உடலிலே கடும் நோய்கள் உருவாகி விடுகின்றது. இதன் வழி பெற்றாலும் தன் வாழ்க்கையில் அந்த விஷயத்தின் தன்மை அதிகரிக்க இந்த உடலை விட்டு சென்றால் இன்னொரு விஷயத்தின் தன்மை உடலாக்க தான் முடியுமே தவிர இனி மனித உடல் பெறுவதென்பது முடியாத நிலை. ஆகவே கணவனும் மனைவியும் இங்கே பிரிக்கப்படுகின்றது. இதிலிருந்து மீளப்பட வேண்டும் என்றால் இப்போது இதை போன்று கணவனின் உயிரான்மா சென் உடலை விட்டு பிரிந்தால் அடுத்த கடமை அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் பெற வேண்டும், என் ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் என்ற வலுவின் தன்மை கொண்டு தனக்குள் வலுவை ஏற்றுக்கொண்ட பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொழியை நமக்குள் பெற்ற பின் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற என் கணவரின் உயிரான்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து என்னுடன் இணைந்து வாழ்ந்த பண்பு கொண்ட பரிவு கொண்ட உணர்வுகள் நினைத்து பேரொளி என்ற நிலை பற்றி பெருவீடு பெண்ணிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்றும் மனைவி கணவனை எண்ணுதல் வேண்டும். இதை போல கணவனும் இதை போல மனைவியின் ஆன்மா பிரிந்து விட்டால் இதை போன்று அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் ரத்த நாணங்களை கலந்து என் உடல் முழுதும் பறந்து என் ஜீவான்மா ஜீவனுக்கு பெற வேண்டும் என்று வேண்டி இந்த உணர்வினை தனக்குள் பெற்று இந்த மனைவியின் ஆன்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல்பெறும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெண்ணலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று எண்ணினால் நாம் எந்த துருவ நட்சத்திரத்தின் உடல் வலு பெற்றமோ இந்த சூட்சம நிலை என்ற ஆன்மாக்களை அங்கே செலுத்தி விடலாம். ஆனால் அங்கே செலுத்திய பின் என்றென்றும் அந்த ஒளியின் சோறாக எங்கள் குடும்பத்திற்கு இருளை அகற்றும் அருள் சக்தியாக வர வேண்டும் என்று எண்ணி இயங்குதல் வேண்டும். இம்முறைப்படி செய்தன் என்றால் இப்போது மனிதனின் வாழ்க்கையில் ஞானிகள் காட்டிய அறுவழியில் உங்கள் வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் இரு உணர்வும் ஒன்றிய வாழ்ந்தீர்கள். ஆக இந்த உணர்வு உங்கள் உடலில் இழுக்கப்படும் போது இந்த உணர்வின் வலிமை துணை கொண்டு நீங்கள் என்றுமே பிரிந்ததில்லை. ஆனால் இந்த உடலை விட்டு பிரிந்தாலும் அவர் உணர்வு உங்கள் உடலில் உண்டு. பெண்கள் இன்று மாங்கலியத்தை இன்று கழட்டி விடுகின்றனர். மாங்கலியத்தை கழட்டுவதை ஞானிகள் காட்டிய அறவழியில் இது தவறான வழி. ஆக கணவன் நினைவு தனக்குள் இருந்து அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அவர் வாழும் அந்த உணர்வு உங்கள் குடும்பத்தில் வரும் அறியாது சேர்ந்த இருளை நீக்கி உங்கள் குடும்பத்தை காத்திட வேண்டும் என்றும் மனைவி கணவன் உயிர்வை அந்த உயர்ந்த நிறைவு கொண்டு அதை எண்ணினால் இந்த உணர்வு நமக்குள் வளர்கின்றது. நாம குடும்பத்தில் வரக்கூடிய அறியாத தீமைகளை அகற்றவும் இந்த வல்லமை பெறுகின்றது. இதை போலதான் கணவனும் இதே போல மனைவிக்கு என்பதும் மனைவி கணவனை என்பதும் இதை போல நினைந்தால் இதன் வழியில் வந்த சந்ததிகளுக்கும் அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வு தரப்படுகின்றது. தீமைகளிலிருந்து விடுபடும் அந்த சக்தி பெறுகின்றது. இதன் வழியில் ஞானிகள் காட்டிய அருள் வழிப்படி நீங்கள் வழிபட்டு இருந்தால் இந்த உடலுக்கு பின் எவர் முந்தி சென்றாலும் அவர் ஒளி சரீரம் பெறுகின்றனர். அதே உணர்வை பற்றும் போது நாம் எளிதில் அங்கே சென்று இணைந்து இருவுயிரும் ஒன்றென இணைந்து இனி உணர்வு ஒளியின் உணர்வை படுக்க இது உதவும். ஆகவே இன்று பெண்கள் மாங்கல்யத்தை நீக்குவது கனவினை நீக்குவதாகும். ஆகவே கனவின் உணர்வை இந்த உடலில் வைத்தால் அந்த மாங்கல்யம் உடலில் இருந்தால்தான் அவர் நினைவு வந்து மீண்டும் அவர் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்ற உணர்வை வளர்த்து அதன் வழிகொண்டு உங்கள் இரு உணர்வும் சேர்த்து உங்கள் குழந்தைகளுக்கு அருஞானம் ஊட்டவும் அருள்வழி வழிபடுத்தவும் அவர்களும் இதை பின்தொடர்ந்து வரப்படும் போது உங்கள் ஆன்மா அது வெளிப்பட்டால் இந்த குழந்தைகள் இதே முறைப்படி செய்தோம் என்றால் இந்த உடலுக்கு பின் பிறவியில்லை என்ற நிலைகளை அடைய உதவும். ஆகவே பெண்கள் இந்த மாங்கல்யத்தை நீக்காது கனவின் நினைவு கொண்டே ஒவ்வொரு நிமிடமும் அந்த மாங்கல்யத்தை காலை எடுத்து அந்த அருள்ஒளி பெற வேண்டும் என்று இருமணம் என்று வாழும் அந்த அருள்சக்தி எங்களை பெருக வேண்டும் என்ற எண்ணம் மகிழ்ச்சியில் காட்டிய அறுவழியில் இதனை செய்வீர் என்றால் இந்த பிறவியின் முழு பல பயனையும் அடைகின்றீர்கள். எனது குரு அருளும் இதை சிந்தித்து செயற்படும் வலிமையும் பெற்று உங்கள் வாழ்க்கை வளமான வாழ்வு வாழ்ந்திட எமது அருள் ஆசி உங்களுக்கு உறுதுணை. எனது குருநாதர் காட்டிய அருள் வழியில் மனிதர்களின் சகஜ வாழ்க்கையில் உதாரணமாக ஒரு குடும்பத்தில் பற்றும் பண்பும் பாசத்துடன் ஒற்றுமையுடன் வாழ்ந்தாலும் வாழ்க்கையின் நிமித்தம் பிறருடன் பழகுவதும் குழந்தைகள் மற்றவர்களோட பழகி விளையாடுவதும் இது சகஜ வாழ்க்கையில் தெரிந்த உண்மைதான். இருப்பினும் பெரியவர்கள் தொழிலின் நிமித்தம் வெளியிலே செல்லுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். நண்பன் என்று பழகும் போது அவர் குடும்பத்தில் மிகவும் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அதை உற்று பார்க்கின்றார். அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து விட்டால் அந்த வேதனை என்ற வினை பார்த்தோர் உடல்களில் அது பதிவாகி விடுகின்றது. அவ்வாறு பதிவாகிவிட்டால் அவர்களை திரும்ப திரும்ப எண்ணும் போது நமக்குள் அந்த வேதனை என்ற உணர்ச்சிகளை தூண்ட தொடங்கி விடுகின்றது. அந்த வேதனை என்ற வினைகள் நமக்குள் விளையப்படும் போது அதனால் நம்மை அறியாது நம் குடும்பத்திலும் அத்தகைய சிக்கல்கள் ஏற்பட நேர்கின்றது. இதை போன்ற நிலையிலிருந்து இந்த தீமைகளை நாம் மிதித்து பழக வேண்டும் அல்லது கரைத்து பழக வேண்டும். இதைத்தான் விநாயகர் சதுர்த்தி என்று தீய வினைகளை கரைத்தல் என்று காட்டுகின்ற பொது விதி பொது விழாக்கள். அதாவது தீய வினைகளை நாம் பார்த்தபின் நாம் எப்படி தங்கத்தில் திரவத்தை ஊற்றினால் அதனுடைய செம்பும் பித்தளையும் கரைந்து விடுகின்றது. இதை போல நான் இந்த தியானத்தில் காலை துருவ தியானத்தில் இருந்து பழகியிருப்பேன் என்றால் அந்த துருவ நட்சத்திரத்தில் பேரருளும் பேரருளும் நான் பெற வேண்டும், என்னுடன் மீண்டும் பெற வேண்டும், என் ஜீவான்மா ஜீவனுக்கு பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை உள்செலுத்தி விட்டால் அந்த தீய வினைகள் நமக்குள் செல்லாது கரைத்து விடுகின்றோம். அப்போது நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகின்றோம். அடுத்து வந்த அந்த அவர்கள் குடும்பத்தில் நீங்கள் மகிழ்ச்சி மன்றத்தில் வாழ்ந்து நீங்கள் நலம் பெறுவீர்கள் என்று சொல்லிவிடும். அப்போது உங்களுக்கு இந்த தீய நிலைகள் வராது. இதே போல குழந்தைகள் மற்றவர்களுடன் விளையாடுகின்றனர். சந்தர்ப்பத்தில் ஒருவருக்கொருவர் தவறு செய்யும் உணர்ச்சிகள் குழந்தை பருவத்தில் வந்து விடுகின்றது. அவ்வாறு வந்துவிட்டால் அதன் பெற்ற தாய்களுக்கு அவன் செய்யும் குடும்பமோ அல்லது அடுத்தவன் செய்த தவறின் நிலையை உற்று பார்க்கும்போது தவறானுடன் சேர்ந்து செய்கிறானே என்று வேதனைப்பட்டால் இது கடும் விஷயம். ஆக அத்தகைய வேதனை உணர்வை பார்த்து விட்டால், அதை நுகர்ந்து விட்டால் அந்த வேதனை பெறும் உணர்ச்சியின் அணுக்கள் விளைந்து அது ஊழ் வினை என்ற வினையாக மாறிவிடுகின்றது. இத்தகைய தீய வினைகள் அதன் உடலில் வளரப் பிறந்தால் பெண்களுக்கு கைகால் படைத்தல் என்றும், அடிக்கடி குழந்தையை பார்க்கும் போது நினைக்கும் போதெல்லாம் அந்த சிந்தனை நமக்கு வெறுப்பென்ற நிலையோ அல்லது வேதனை பெறும் நிலையோ அவன் எதிர்காலம் என்ன ஆவான் என்ற இத்தகைய சிந்தனைகள் வந்து அத்தகைய உணர்வுகள் நுகரப்படும் போது அந்த தாய்மார்களுக்கு அதீதமான வேதனைகளை போட்டுவிட்டு வருகின்றது. ஆகவே கைகால் குடைச்சல் அந்த வருகின்றது. ஆக இந்த தீய உணர்வுகள் நமக்கு வளராத தடுக்க என்ன செய்ய வேண்டும்? இப்போது சந்தர்ப்பத்தில் நாம் நுகர்ந்தால் அடுத்த நிமிடமே அந்த துருவ நட்சத்திரத்தில் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பெற வேண்டும், என் ஜீவான்மா ஜீவனத்தை பெற வேண்டும் என்று ஒரு நிமிடம் அதை நான் உள்செலுத்தி விட்டால் அந்த தீய வினைகளை கரைத்து விடலாம். ஆகவே இத்தகைய நிலை கிடைக்காது விட்டால் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் பழகும் போது குடும்பத்துக்குள்ளேயே ஒருவருக்கொருவர் இத்தகைய பிணக்குகள் வந்து விடுகின்றன. ஆகவே ஒருவருக்கொருவர் வெறுக்கும் நிலையும் இத்தகைய சூழ்நிலை ஏற்பட்டால் அதை நாம் அடைத்து நம் குடும்பத்தில் உள்ள ஒன்று சேர்த்து காலையில் இத்தகைய துருவ தியானங்களை எடுத்து துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும் என்று கணவனும் மனைவியும் நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஒருவருக்கொருவர் அத்த காலை தியானத்தை அதை எடுத்துக்கொண்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி நட்சத்தி பெற வேண்டும். நம் குடும்பத்தில் அனைவரும் உடல்நலம் மனநலம் மனநலம் பெற வேண்டும். நாம் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும். நம் குடும்பத்தில் குழந்தைகள் ஞான குழந்தைகளாக வளர்த்த வேண்டும். உலகம் ஞானம் பெற வேண்டும் என்ற நிலையை நமக்குள் நாம் உருவாக்கிக் கொள்தல் வேண்டும். ஆகவே இவ்வழியில் ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நீங்களும் இதை பெற்று உங்கள் வாழ்க்கையில் அருள் மகிழ்ச்சி நட்சத்திரத்தில் வாழ்ந்து பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற்று உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் வாழ்ந்திடவும் குடும்பத்தை பற்றும் பாசத்துடன் வாழ்ந்திடவும் எனது அருள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எமது குருநாதர் காட்டிய அறவழிப்படி இந்த 30 நாளும் குரு காட்டிய உபதேசத்தை நீங்கள் கேட்டறிந்தீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இதே போன்று காலையில் 4லிருந்து 5:30 மணி அல்லது 6 மணிக்குள் நீங்கள் எழுந்த பின் அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற வேண்டும் என்று வாணி நோக்கியகி துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. தியானித்த பின் பெண்கள் தங்கள் கணவர் உடல் முழுவதும் அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இதே போல ஆண்களும் தங்கள் மனைவி உடல் முழுவதும் அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இவ்வாறு ஒரு 10 நிமிடமாக அல்லது குறைந்தபட்சம் 5 நிமிடமாக ஏங்கி தியானி. தியானித்த பின் நாங்கள் கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்துகள் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும். நளாயினி போன்று நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மதித்து நடக்கும் அந்த அரும்பெரும் சக்தி நாங்கள் பெற வேண்டும். சாவித்திரி போன்று நாங்கள் இருவரும் இருமனமும் ஒன்றி இருவுணரும் ஒன்றி இருவுயிரும் ஒன்றி பேரருள் பெறும் அரும்பெரும் சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இவ்வாறு தியானித்த பின் ஒரு உங்கள் குடும்பத்தில் அகசிமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் குடும்பம் முழுவதும் பரவ வேண்டும். எங்கள் குடும்பத்தில் அல்லாது சேர்ந்த தீய வினைகள் அகன்று சாப வினைகள் அகன்று அருள் மகிழ்ச்சிகளின் அருணர்வு படர்ந்திட வேண்டும் என்று எண்ணும். இதை போன்று இது தியானித்த பின் உங்கள் குழந்தைகளை நினைவு கொண்டு வரும். அகசிமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் குழந்தைகள் உடல் முழுவதும் படர்ந்து அவர் இரத்த நாணங்களை கடந்து அவர் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று ஏங்கி படைத்தேன். அவர்கள் கல்வியும் ஞானமும் கருத்தறிந்து செயல்படும் திறனும் உலக ஞானமும் உலகை காத்திடும் அரும் ஞான குழந்தைகளாக வளர்ந்திட வேண்டும் என்று உங்கள் அருள் ஆட்சியை பரப்பும். அது ஒவ்வொரு நிமிடமும் இதை போன்று உங்கள் குழந்தைகளுக்கு ஆட்சியை சுடும். ஆகவே கல்விக்கு செல்லப்படும் போதும் இதே போல ஆட்சியை வழங்கி அனுப்புங்கள். குழந்தைகள் அம்மா அப்பா அருளாட்சி நாங்கள் பெற வேண்டும். அந்த அருள் உரைப்படி எங்கள் வாழ்வில் சிந்தித்து செயல்படும் தரனும் கல்வியும் ஞானமும் கருத்தறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் என்று அன்னதந்தை வணங்கி பள்ளிக்கு செல்லும். பள்ளிக்கு சென்ற பின் அங்கு போதிக்கும் ஆசிரியர் பாடநிலைகள் எங்கள் நினைவிலே வளர வேண்டும். உலகம் ஞானத்தையும் பெற வேண்டும். உலகை காத்திடும் அருள் சக்தி அருள் ஞானம் நாங்கள் பெற வேண்டும் என்று எண்ணி இயங்குங்கள்.
இதை போல இயங்கி நின்றால் ஆசிரியர் போதிக்கும் பாடநிலை தெளிவாக பதிவாகும். ஆகவே பாடத்தின் நிலைகளை நல்ல ஞானமும் ஞாபக சக்தியும் தரும் சக்தி தரும். ஆகவே அன்னதந்தை அருளாசி பெற்று குரு அருளையும் நீங்கள் பெற முயற்சி எடுங்கள் பள்ளிக்கு சென்ற. இதே போன்று உங்கள் வாழ்க்கையில் தீமை என்ற நிலையை உணர்ந்தறிந்தால் அந்த தீமை அகற்ற ஈஸ்வரா என்று உங்கள் உயிரான ஈசனை வேண்டும். அம்மா அப்பா அருளால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும், எங்கள் உடல் முழுவதும் பரவ வேண்டும், எங்கள் ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி பெறும். தீமையான உணவை பார்த்த பின் அவர்களுக்கு மகிழ்ச்சியின் அருள் பெற வேண்டும், அவர்கள் நல்ல பண்புள்ளவராக வளர வேண்டும் என்று ஏங்கி குழந்தைகள் இவ்வாறு உங்கள் சகா மாணவர்களுடைய நிறைய குறைகளை கண்டால் இவ்வாறு நீங்கள் எண்ணி அந்த தீமை புகாது அருள் உணர்வை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளும். இதே போல குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் இதை போன்றே தீமைகள் எவையை தாண்டாலும் அடுத்த நிமிடம் அது புகாதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று யார் அதாவது நோயாளியோ தீமையோ மற்ற கோபித்தோர்கள் கண்டாலும் அந்த அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சியின் அருளுணர்வு பெற வேண்டும், அவர்களும் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த உணர்வினை வெளிப்படுத்தினார். அவர் உணர்வு உங்களுக்குள் வராது, தீமையில் விளைவிக்க இது தடுக்கும். இதை போன்று உங்கள் வாழ்க்கையில் இதை துருவ தியான நேரத்தில் நல்ல பச்சைப்பாலை வைத்துக் கொள்ளும். இதை போன்று தியானித்த பின் நீங்களும் குடிங்கள், குழந்தைகளுக்கும் கொஞ்சம் கொடுத்து அவர்களுக்கு ஞான குழந்தைகளாக வளர வேண்டும், உடல்நலம் பெற வேண்டும் என்று உங்கள் ஆட்சியை கொடுங்கள். இவ்வாறு நீங்கள் வளர்ந்து வந்தால் இந்த உணர்வு உங்கள் எண்ணம் உங்களை தாக்கும். உங்களை நம்புங்கள். இந்த உணர்வை நீங்கள் எடுத்தால் உங்களுக்குள் தீமை புகாது தடுக்கலாம். அந்த அருள் உணர்வு உங்களில் எங்கும் வளர எனது குரு அருளும் எனது அருளும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.